அரசு பள்ளி வறுமை அல்ல நம் பெருமை என்பதற்கேற்ப களியாம்பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்காக நம் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களில் மாணவர்களுக்காக மாணவர்களின் தலைமை திறன் மற்றும் ஆளுமை திறன்களை மேம்படுத்துதலை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் மகிழ்முற்ற துவக்க விழா. ஆசிரியர் மாணவர் உறவுகளை வலுப்படுத்துதல், தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொள்ளுதல், கற்றல் திறன்களை மேம்படுத்துதல், அனைவரையும் உள்ளடக்கிய கல்வியை ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுக்கும் சமவாய்ப்பு வழங்குதல் போன்றவற்றை நோக்கங்களாக கொண்டு துவக்கப்படுகின்றது இன்றைய மகிழ் முற்றம் நிகழ்வு.
இல்லை தானே? ஆமாம் தானே? குளிக்காம பல்லு விளக்காம தலை வாராம ஸ்கூலுக்கு வந்துருவோமா? வருவோம் தானே? வருவோமா? க்ளீனாக தானே வருவோம். அப்போ எல்லாரும் நம்ம பண்ணுற வேலையை தான் பண்ணிட்டு வர போகிறோம். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது. என்ன நம்ம பண்ணுறதை கண்காணிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன யோசிக்க போனோம்னா நம்ம நல்லா தான் இருக்கிறோம். அதை கண்காணிக்கிற பொறுப்பு இவங்களுக்கு அதிகமாக போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் நம்ம படிக்காமலாம் இல்லை, படிச்சுட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா உங்க மேலே? நீங்கள் படிக்கலைன்னு நீங்கள் உணரலையா? நீங்கள்
பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 5 குழுவாக பிரிக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய பண்டைய நிலப்பகுதியில பிரிச்சிருப்பாங்க இல்லையா நம்மளுடைய முன்னோர்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த வச்சுறீங்களா? அந்த 5 வகை நிலப்பகுதிகள் தான் ஒவ்வொரு பையன் ஒவ்வொரு குரூப்புக்கும் நம்ம என்ன வச்சிருக்கோம், பேர் வச்சிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதற்கு தலைமை வகுப்பவர் நம்மளுடைய தலைமை ஆசிரியர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு குழு ஒருங்கிணைப்பாளர், நானும் ஆனந்த் சார், மொத்தமா 5 குழுவுக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள். அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு குழு இருக்கு பாத்தீங்களா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதற்கு 2 மாணவர்கள் குழு தலைவர்கள். நல்லா புரிஞ்சுங்க, 2 மாணவர்கள் குழு தலைவர்கள். முன்னாடி உட்கார்ந்துருப்பாங்க பாருங்க முன்னாடி, அவங்க தான் உங்களுடைய குழுவுடைய தலைவர்கள், மாணவர் தலைவர்கள். அவங்க
மருதம் குழுவின் ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் பொறுப்பேற்றல்.
ரெண்டு பேர் இவங்க தானே சார்? இது போட்டோ எடுத்துட்டேன்.
மிஸ் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
குறிஞ்சி குழுவின் பொறுப்பாசிரியர் மற்றும் மாணவர்கள் பொறுப்பேற்றல்.
அப்போ நம்ம மாணவர்கள் என்ன செய்யணும்? இதை நான் ஃபஸ்ட்டு வரதுக்கு என்ன சார் செய்யணும்? பாரு, நல்லா யோசிச்சுக்க. ஃபஸ்ட்டு வரதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதுதான் அந்த போட்டி மனப்பான்மை இருக்க வேண்டும். ஆரோக்கியமான போட்டி மனப்பான்மை. என்ன செய்யணும்? முதல்ல பள்ளிக்கு ஒழுங்காக வரணும், சீருடை அழகாக அணிந்து வரணும், தலைமுடி வெட்டியிருக்கணும், ஹோம்ஒர்க் செய்திருக்கணும், பள்ளியில் இருக்கக்கூடிய போட்டிகளை நடத்துனாங்கன்னா அந்த போட்டிகளை கலந்துருக்கணும், ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் கலந்துருக்கணும். இதெல்லாம் மீறி அடுத்தது உன் வீட்டில் நீ எப்படி இருந்திருக்கிற, அது உன் பெற்றோர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க, பெற்றோர் வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, உன்னுடைய மதிப்பெண்கள், இவை எல்லாத்தையும் வச்சு தான் குறிஞ்சி ஜெயிக்க போதா, முல்லை ஜெயிக்க போதா. சென்ற ஆண்டு வந்து ஹைஸ்கூல் லெவலில் முல்லையும் ஹையர் செகண்டரி லெவலில் குறிஞ்சியும் ஜெயிச்சுது ஸ்டேட் லெவலில். அப்போ நம்ம உனக்கு கொடுக்கக்கூடிய உனக்கு டீம் லீடர் பிரிச்சிருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம அந்த மனப்பான்மையை ஜெயிக்கணும். நான் அந்த குறிஞ்சி தான் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவோம், இல்லை முல்லை தான் ஃபஸ்ட்டு வருவோம், பாலை தான் ஃபஸ்ட்டு, நெய்தல் பார்த்தலாம நாங்கள் ஃபஸ்ட்டு வரோம் அப்படின்ற போட்டி மனப்பான்மை செயல்படணும். ஒழுக்கம் தான் ஃபஸ்ட்டு. புரியுதா? அதெல்லாம் கடையில் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சதுன்னா உடனே நீ என்ன பண்ணலாம், அதுக்கான பொறுப்பாசிரியர் சொல்லலாம். தயவுசெய்து எந்த காரணத்தை கொண்டும் இனிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை எடுத்து வாயில வச்சுனா லட்டுன்ற வாழ்க்கை கிடைக்காம போயிடும். சர்க்கரை தான் இனிக்கும் அப்படின்னு நினைக்காத, அதுக்கு மேல ஒரு ஸ்வீட் இருக்கு. கல்வி மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ஒன்று தான் காத்துட்டு இருக்குது. ஆனா சர்க்கரையை மட்டும் எடுத்து நீ சாப்பிட்டீங்கன்னா அதுதான் வாழ்க்கை ஆயிடும். அதனால தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு போதை வஸ்திரங்கள் எதுவுமே நீ பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினாலும் உடனே வந்து எங்கிட்ட தகவல் சொல்லுங்க, இது பண்றாங்க சார் அப்படின்ட்டு. சினிமாவில் ஒவ்வொரு படத்துக்கு போகிறது மாதிரி ஒரு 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 வாசகம் போடுறான், பார்த்துருப்பேன். அவருடைய அந்த பக்கம் ஒரு பக்கம் வீங்கி போய்.
நெய்தல் குழுவின் ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் பொறுப்பேற்றல்.
இறுதியாக அனைவரும் இணைந்து உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு.